வணக்கம், நான் டாக்டர் ப்ரூனோ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து குடல் புழுக்கள் பற்றி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மனிதர்களுக்கு பல புழுக்கள் குடலில் இருக்கும். இதில் வந்து Hook Worm, அதாவது கொக்கி புழு அப்படின்னு ஒரு புழு இருக்குது. கொக்கி புழுக்கள்லேயே நிறையா வகை இருக்குது. அதில் வந்து மனிதர்களை தாக்குவது ரெண்டு வகை. ஒன்று வந்து Ancylostoma duodenale, இன்னொன்று வந்து Necator americanus. சரியா? இது என்ன பண்ணும்னா, உங்கள் குடலுக்குள்ளே இருந்துட்டு, உங்கள் குடலுக்கு உள்ளுக்கு ஒட்டிக்கிட்டு இருந்துட்டு டெய்லி உங்கள் உடம்புல இருக்க ரத்தத்தை கொஞ்சம் உறிஞ்சும். இந்த மாதிரி ஒரு நிறையா புழுக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து உங்கள் 500 புழு 1000 புழுன்னு சின்னதாக, இது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனால் ஒரு 500 புழு 1000 புழுன்னு இருக்கும்போது அது வந்து ரத்தத்தை உறிஞ்சும் போது நாளடைவில் உங்கள் ரத்தம் வந்து குறைந்துவிடும். அதாவது உங்களுக்கு வந்து இரத்த சோகை வந்துடும். அதாவது நம்ம அனீமியா அப்படின்னு சொல்லுவோம்ல, இரத்த சோகை, அது வந்துடும். சரி, அனீமியா வந்தால் என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து நம்ம ரத்தம் தான், ரத்தத்தில் இருக்க ஹீமோகுளோபின் தான் உங்கள் நுரையீரலில் இருந்து உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் ஆக்சிஜன், அதாவது பிராணவாயு கொண்டு போகுது. இப்போ உங்கள் உடம்புல இந்த ஹீமோகுளோபின் கம்மியாகிற பட்சத்தில் உங்கள் உடம்புல இருக்க உறுப்புகளுக்கு வந்து ஆக்சிஜன் கிடைக்காது. அதனால ஆக்சிஜன் கிடைக்காத பட்சத்தில் ஒவ்வொரு உறுப்புகள்லேயும் ஒவ்வொரு பிரச்சனை வரும். சிலருக்கு வந்து முதுகு வலி இருக்கும். ஆனால் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாலும் ஸ்கேன் எடுத்து பார்த்தாலும் நல்லா இருக்கும். ஆனால் முதுகு வலி இருக்கும், முட்டு வலி இருக்கும் வரலாம், இல்லை தலை சுத்து, இல்லை மயக்கம், இல்லை காலையில் எந்திரிச்சு வேலைக்கு வந்தவுடனே ஒரு 11 மணிக்கே டயர்டாயிருவாங்க, கண் எரிச்சல், இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் வேணாலும் இரத்த சோகையினால் வரலாம். இது மாத்திரம் பிரச்சனை இல்லை. ஒரு கர்ப்பமான பெண்களுக்கு வந்து இரத்த சோகை இருக்கிற பட்சத்தில் பிரசவத்தில் ஏகப்பட்ட சிக்கல்கள் வரும். சிலருக்கு வந்து இரத்த சோகை அளவுக்கு அதிகமாக இருந்தால் அதனால் இதய பாதிப்பு, அதாவது அனீமியா காசிங் ஹார்ட் ஃபெயிலியர் கூட வரலாம். ஸோ இந்த நீங்கள் வந்து நம்ம வந்து இந்த கொக்கி புழுக்கள் அப்படிங்கிறது வந்து புழு சின்னதாக இருந்தாலும் அது ஏகப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த கொக்கி புழுக்கள் வந்து ஒரு சமூகத்தில், எந்த சமூகத்தில் நிறைய பேர் கொக்கி புழுக்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த ஏரியாவில் வந்து பேறுகால மரணங்கள் அதிகமாக இருக்கும், பச்சிளம் குழந்தைகள் மரணங்கள் அதிகமாக இருக்கும், குழந்தையின் வளர்ச்சி கூட கம்மியாக இருக்கும். அதாவது மெட்டர்னல் மார்டாலிட்டி கூட இருக்கும், இன்ஃபன்ட் மார்டாலிட்டி கூட இருக்கும், குழந்தைகளோட க்ரோத்தோட ஸ்டண்டட் ஆகும். ஸோ கொக்கி புழு அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கிய பிரச்சனை. இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, இந்த புழு வந்து குடலுக்குள்ளே இருக்குது. ஆனால் இது வந்து உங்கள் உணவு மூலம் உள்ளே போகிறதில்ல. இப்போது காலரா, டைஃபாய்டு போன்ற கிருமிகளும் வந்து குடலுக்குள்ளே தான் இருக்கும். அது வந்து நம்ம உணவுக்கு மூலம் உள்ளுக்கு போகுது. அதனால நீங்கள் நீரை காய்ச்சி குடித்தால், நல்லா வேக வைத்து உணவை சாப்பிட்டால் உங்களால் ஒரு காலராவையோ டைஃபாய்டையோ தவிர்க்க முடியும். ஆனால் கொக்கி புழுக்கள் எப்படின்னா, இந்த புழுக்களோட இளம் புழுக்கள், அதாவது லார்வா வந்து உங்கள் காலில் இருந்து தான் உங்கள் உடலுக்குள்ளே வரும். நீங்கள் வந்து நடக்கும்போது மண்ணிலோ இல்லாத புல்லையோ இருக்கிற அந்த லார்வா வந்து உங்கள் காலை துளைத்து அதுலேருந்து இரத்த குழாய் வழியாக நுரையீரலுக்குள் வந்து, நுரையீரலிருந்து மூச்சு குழாய்க்குள்ளே வந்து, மூச்சு குழாயிலிருந்து உணவு குழாய்க்குள்ளே போய் குடலுக்குள்ளே போகுது. அதனால தண்ணீரை காய்த்து குடிப்பதன் மூலம் உங்களால் கொக்கி புழுக்களை தவிர்க்க முடியாது. அப்போ நம்ம கொக்கி புழுக்களை எப்படி தான் தவிர்க்கணும்னா ரொம்ப எளிதான நடைமுறை தான். நம்ம வந்து செருப்பு போட்டுட்டு நடந்தாலே போதும். நீங்கள் செருப்பு போட்டுக்கொண்டு நடந்தாலே உங்கள் கால்களில் கொக்கி புழுக்கள் வந்து வராது. இவ்வளவுதான் பிரச்சனை, சிம்பிள் மேட்டர். அதனால நீங்கள் கண்டிப்பாக செருப்பு அணிந்து கொள்ளுங்கள். சில அறவேற்காட்டு நபர்கள் வந்து செருப்பு அணியாதது ஆரோக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. செருப்பு அணியாட்டா கொக்கி புழு பாதிப்பு வரும். கொக்கி புழு பாதிப்பு வந்தால் இரத்த சோகை வரும். அதனால் பல பிரச்சனைகள் வரும். அதே போல் உங்களுக்கு வந்து நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், நான் செருப்பு அணியாட்டா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்ல. இதில் வந்து கொக்கி புழுக்களில் ரெண்டு வகை இருக்குன்னு சொன்னேன்ல, ஒன்று நெக்கேட்டர், இன்னொன்று ஆன்கி. இதில் வந்து நெக்கேட்டர் வந்து கால் வழியாக மட்டுமே பரவும். ஆனால் ஆன்கி வந்து கால் வழியாகவும் பரவும், வாய் வழியாகவும் பரவும். அதனால நீங்கள் வந்து கொக்கி செருப்பு அணியாட்டா உங்களுக்கு மாத்திரம் நீங்கள் பாதிப்பை உண்டாக்கலை, உங்களை சுற்றி இருக்க எல்லாருக்கும் நீங்கள் பாதிப்பை உண்டாக்குறீங்க. அதனால இது வந்து நான் எனக்கு மாத்திரம் என்ன, என் செருப்பு என் கால் என் உரிமை அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் மற்றவர்களை நோயாளி ஆக்காதீர்கள். ரைட்டு. இன்னும் ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ வந்து நம்ம பள்ளி குழந்தைகளுக்கு வந்து காலனி, இலவச காலணிகள் வழங்கின பிறகு அந்தந்த பகுதிகளில் உள்ள இரத்த சோகையின் அளவு ரொம்ப கம்மியானது வந்து நம்ம வந்து பல ஆய்வுகள் மூலம் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கலாம். ஒரு பகுதியில் பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கினால் ஒரு 10 வருடம் கழித்து அல்லது 5 to 10 வருடம் கழித்து அந்த பகுதியில் மகப்பேறு மரணங்களும் பச்சிளம் குழந்தை மரணங்களும் கம்மியாகும். அந்த பகுதியில் உள்ள குழந்தைகளுக்கு வளர்ச்சி அதிகம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் அதுதான் அறிவியல். அதற்கு காரணம் இந்த கொக்கி புழு.